நாட்டுக்கு நாயகன் நம்மூர் தலைமகன் காட்டுச் சிவிகை ஒன்றேறிக் கடைமுறை நாட்டார்கள் பின் செல்ல முன்னே பறை கொட்ட நாட்டை விட்டு நடக்கின்றவாறே. தன் நாட்டிற்கு அரசனாகவும் குடிமக்களில் முதல்வனாக இருப்பவன் பலவித பல்லக்கில் ஏறித் திரிந்தவன் கடைசியில் சுடுகாட்டிற்குச் செல்லும் பாடையில் உயிர் பிரிந்து கிடக்க அவனது நாட்டுக் குடிமக்கள் அவனுக்கு பின்னால் வர, அவனுக்கு முன்னால் பறை அடிப்பவர்கள் மத்தளங்கொட்ட, இதுவரை அவன் ஆட்சி செய்த நாட்டை விட்டு சுடுகாட்டுக்கு அவன் செல்லும் முறை இதுவே ஆகும். King was he of our land, abode now on a palanquin for his last journey, mourners trailing behind with the drum beating its beat, the journey to his inn, leaving behind his kingdom. முப்பதும் முப்பதும் முப்பத்தறுவரும் செப்ப மதிலுள்ள கோயிலில் வாழ்பவர். செப்ப மதிலுடை கோயில் சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தார்களே. மனித உடலில் 96 தத்துவங்கள் உள்ளன. இந்த 96 தத்துவங்களாலும் செய்யப்பட்ட மதிலாகிய உடல் சூழ்ந்த கோயிலுக்குள் ஆன்மாவாகிய உயிர் வாழ்கின்றது. எப்போது கோயிலாகிய உடல் பழுதடைந்து கெட்டு உயிர் பிரிகின்றதோ அப்போது மதிலாக இருந்த 96 தத்துவங்களும் ஒன்றாக ஓடி விடுகின்றன. The 90 and 6 the concepts be living inside the body temple. Body temple once when crumbles, all the 96 take a run for it. மதுவூர் குழலியும் மாடும் மனையும் இதுவூர் ஒழிய இதனம் அதேரி பொதுவூர் புறஞ்சுடுகாடது நோக்கி மதுவூர் வாங்கியே வைத்து அகன்றார்களே. தேன் நிறைந்த வாசனை மிக்க மலர்களை தன் கூந்தலில் சூடியிருக்கும் மனையாளும் சம்பாதித்த செல்வங்களும் சொத்துக்களும் ஒருவன் இருந்த ஊரிலேயே தங்கிவிட அவன் மட்டும் பாடையில் ஏற்றப்பட்டு ஊருக்கு பொதுவாக வெளியில் இருக்கும் சுடுகாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவனது குழந்தைகளும் சுற்றத்தாரும் கலந்து சோகத்தோடு அவனது உடலை பாடையிலிருந்து எடுத்து சுடுமணியில் இட்டு சுட்டு பின் அங்கிருந்து அகன்று சென்று விடுகின்றனர். Flower decked wife, cattle and house be cherished as the death struck without notice, and the kingsmen bore him to the bier, put him into the burning ghat. Alas, none cared even to look back at the flaming bed.
வைச்சு அகல்வுற்றது கண்டு மனிதர்கள் அச்சு அகலாது என நாடும் அரும்பொருள் பிச்சு அது வாய்ப்பின் தொடர்வுறு மற்றவர் எச்சு அகலாது நின்று இளைக்கின்றவாறே. சுடுகாட்டில் வைத்து எல்லோரும் நீங்கியதைக் கண்டும் மக்கள் உயிர் உடலை விட்டு நீங்காது என்று தாம் தேடும் அருமையான பொருள்களில் மயக்கம் உற்று அதனை தேடுவதற்கு அலையும் மக்கள் மேன்மை நீங்க நின்று வருந்துகின்றார்களே. அச்சு என்பதற்கு உயிர் என பொருள் கொள்ள வேண்டும். The body to its final destiny attained, kith and kin all dispersed. Still some lingered for whatever he had left behind, yearning with abated breath for what they might get. ஆர்த்தெழு சுற்றமும் பெண்டிரும் மக்களும் ஊர்த்துரைக்காலே ஒழிவர் ஒழிந்தபின் வேர்த்தலை போக்கி விறகிட்டு எரிமூட்டி நீர்த்தலையில் மூழ்குவர் நீதி இல்லாரே. ஒருவன் இறந்தபின் அவனது உடலைச் சுற்றி நின்று ஒப்பாரி வைக்கும் உறவினர்களும் சுற்றத்தாரும் மனைவியும் மக்களும் அவனது உடலை ஊரின் எல்லை சுடுகாடு வரை எடுத்துச் சென்றபின் தங்களின் நெற்றியின் மேல் அரும்பாடுபட்டு வியர்வையை துடைத்து நீக்குவது போல் அவனது உடலையும் இறக்கி வைத்து விறகுகளை அடுக்கி நெருப்பி வைத்து மூட்டிவிட்டு நீரினில் தலைமூழ்கி விட்டு சென்று விடுபவர்கள் தனக்கு உறுதுணையாய் இருந்த அவனது உடலையும் அவனது அன்பையும் அப்போதே மறந்துவிட்ட நீதி இல்லாதவர்கள். The dramatic scene of death subsides just after the cremation. The wailing crowd, the spouse and the children all subside after the body is put into flame. The whole party forget the tragic scene after a dip in the water.